மாவட்டத்தில் உருவாக்கிய கலை கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் தான் இன்னைக்கு எத்தனையோ பேரை உருவாக்கி இருக்கு. ஒரு அடிப்படை படிப்புக்கு ஒரு அடிப்படை, இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கடவுள் குடும்பத்துக்காக வாழ, அர்ப்பணிப்போடு வாழ்ந்த நம்முடைய உன்னதமான தலைவர். தான் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும், இது ஆலோசனை கூட்டமா? ஆலோசனை கூட்டம் அப்படின்னா நீங்க தான் போயிட்டு மக்கள் கிட்ட போயிட்டு உரிய விஷயத்தை போய் சேர்க்கணும், உண்மையை சொல்லணும், பொய் சொல்ல தேவையில்லை. சகோதரி சொன்ன மாதிரி சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பான்னு இத விடியாத செயல்படாத ஒரு அரசு சொன்னாலம்மா. எல்லாருமே வந்து நம்ம என்னமா சொன்னேன் நான் அன்னைக்கு, இந்த கட்சி எதுக்கு துவங்கப்பட்டது? இந்த அதிமுகவுடைய ஆணிவேர் என்ன? பொய்யும் புரட்டும், திமுகவுடைய முகத்திரை நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்றுதான் அந்த அவருடைய எண்ணம். அதுக்காக தான் அந்த கட்சியை உருவாக்குனாங்க, மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தாங்க, மக்களுக்கான எண்ணத்தை கொடுத்தாங்க. அவர் வழியில் அம்மா, அம்மாவும் கடவுள் வள்ளல். என்ன கொடுக்கல அம்மா? கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் வரை என்ன பண்ணல அம்மா நம்மளுக்கு? சொல்லுங்கம்மா. அவங்க அத்தனை தடவை சொல்லுங்க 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 நாங்க சகோதரி சொல்லுங்க நாங்க கேட்டாங்கல்ல, மறக்கலாமா? நீங்க எல்லாம் பாக பொறுப்பாளர்கள் தானே. வீடு வீடா போயிட்டு நம்மளுடைய உணர்வுகளும் விஷயங்களை எடுத்து சொல்றவங்க தானே. அம்மா சொன்ன விஷயங்கள் அம்மா மறக்கவே கூடாது. அதாவது கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் உறவுகள் வரை அம்மாவுடைய திட்டங்கள் முத்தான திட்டங்கள். உலகமே திரும்பி பார்க்கும் வண்ணம், எடுத்துரைக்கும் வண்ணம், தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், படித்த பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு எழுபத்தி ஐந்தாயிரம், கல்லூரி படித்த பெண்களுக்கு ஐம்பதாயிரம், அம்மா உணவகம், அம்மா ஸ்கூட்டி, அம்மாவுடைய முத்தான திட்டம் சைக்கிள். இந்த அதாவது ஊர் சைக்கிள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய வறுமைக்கு கோட்டு கீழே பின்தங்கி இருக்கக்கூடிய மக்கள், ஏழை மக்களுக்காக ஆடு வளர்க்கிற மாடு வளர்க்கிற யாருக்கு ஒரு திட்டம்லாம். அப்ப நம்மளுடைய எண்ணம் என்னவா இருக்கணும்? அதெல்லாம் கிடைக்கல. இந்த விடியாத அரசு ஐநூத்தி இருபதுக்கு மேல போலியான வாக்குறுதியை மக்கள் கிட்ட கொடுத்து இந்த நாலு மாதம் இரண்டு மாத கால ஆட்சி, நான்கு வருடம் இரண்டு மாத கால ஆட்சி, எடப்பாடி அக்பார் புத்திரை பெற்ற ஆட்சி மறக்க கூடாது. இதே நாற்பத்தி ரெண்டு மாசம் கடந்தது, இன்னும் பன்னெண்டு மாசம் தான் இருக்குது. கண்மூடி திறக்கிறதுக்குள்ள கண்டிப்பா மறைஞ்சிடும், உதயம் ஆகாது, விடியாது. மக்கள் அவ்வளவு வழியில இருக்கும். என்ன பண்ண edapadiyar என்னமா கொடுக்கல நம்மளுக்கு? முத்தான சொன்னாங்க பாருங்க, நீட் ரத்து, சூடு, வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருக்குதா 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 நான் போற இடத்துலலாம் அவனுக்கு இருக்குதா இல்லையான்றது தெரியல. எடப்பாடியுடைய ஆளுமை ஏழரை சதவீத இடஒதுக்கீடுல வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள். யாரும் மறக்கக்கூடாதுங்கம்மா. நம்ம ஆளுமை, நம்ம ஆட்சி காலத்துல கொரோனா தொற்று பெருந்தொற்று, வீட்டுல இருந்து வெளியே வர முடியாம நம்மளை பாதுகாத்த இயக்கம் அதிமுக இயக்கம். வெள்ள வீட்டுல புள்ள பிடிக்கிற மாதிரி வந்து உங்க ஜுரம் இருக்கா ஜுரம் இருக்கா வாங்க வாங்க நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தோமா, அவ்வளவு பாதுகாப்போம். ஒரு ஃபீவர் சர்வேலன்ஸ் டீம் போட்டு, ஃபீவர் கேம்ப் டீம் போட்டு நல்ல ஆளுமை, திட்டமிடல். அந்த கடி கடினமான இலக்கு நேரத்துல கூட எடப்பாடியுடைய ஆளுமை யாரும் அதை மறக்கக்கூடாது. மிக மிக அழுத்தமான விஷயத்துல கஜா புயல், வரதா புயல், ஒக்கி புயல், ஆளுமை மக்களை காத்த, tamilnadu முழுக்க மக்களை காத்த பெருமை எடப்பாடியாருக்கு சாரம். யாரும் மறக்கக்கூடாது, எடப்பாடியாரை மறக்கக்கூடாது. போய் சொல்லணும், நம்ம செய்த திட்டங்கள், அம்மாவுடைய சாதனைகள் திருப்பி கிடைக்கணும், அம்மாவுடைய மானியங்கள் கிடைக்கணும்னு வந்திருக்கக்கூடிய பாக பொறுப்பாளர்கள், உறவுகள் அத்தனை பேர் எடுத்து போய் சேர்க்கணும், அம்மா கிட்ட சேர்க்கணும். அம்மாவுடைய திட்டங்களை கீழே இருக்கிற உறவுகள் எடுத்து போய் வீடு வீடா சேர்க்கணும். அதுக்காக ஆலோசனை கூட்டம் தான் இந்த கூட்டம். ஒவ்வொருத்தருக்கும் பாக பொறுப்பு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை உண்டு, உணர்வு உண்டு. வட்டக்கழக செயலாளர்கள் ஒவ்வொருவரும் ஏறத்தாழ பன்னிரண்டு பாகங்களை வந்து பதிமூணு பாகங்களை வந்து கையில் அடக்கியிருக்காங்க. ஒவ்வொரு பாகத்திலையும் வந்து பூத் கமிட்டி அமைச்சிருக்கோம். அந்த பூத் கமிட்டியில வந்து ஒன்பது பேர் ஒன்பது பேர் கிளை கழகத்தை அமைச்சிருக்கோம். அந்த கிளை கழகத்தில் உள்ள இளைஞர்கள் நம்முடைய எல்லா உறவுகளும் அதில் வந்துடுறோம். இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு நிகழ்வுல கூட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம், பெரம்பூர் பகுதி தான் chennai யிலே சிட்டி டாப்பர். மூவாயிரத்தி எட்நூறு பேர் கடந்த பதினாறு பதினேழு பதினாறு பதினேழு மூவாயிரத்தி எட்நூறு பேர் ஆஃப்லைன்ல வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் ஆன்லைன் கணக்கெடுக்கல. இரண்டாவது ஆர்கே நகர் தான். அப்ப உங்களுடைய உழைப்பு தான் உண்மையான உழைப்பு இருக்குது இல்ல, அதை மறுக்க முடியாது. நமக்குள்ள வந்து மனமாற்றங்கள், கருத்து வேறுபாடு, போட்டி எல்லாம் இருக்கலாம். ஆனா குடும்பம்னு வந்துட்டா அதிமுக மட்டும்தான். பார்த்து வா என்றால் காய்த்து வரும் கூட்டம் தான் நம்முடைய வடசென்னை கூட்டம். குறிப்பாக ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும் இந்த சீரிய கூட்டத்திற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.